Hi friends, welcome to home maker dreams. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு வேல். ஸ்டாண்டு வேல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு வரும் ஹைட்டு. நல்லா வேலைப்பாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். பீஸ் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். பியூர் பிராஸ் தான், கோட்டிங் கிடையாது. இதனோட ப்ரைஸ் வச்சா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா வரும். ஒன் டுவெண்ட்டி வரும் இதனுடைய ப்ரைஸ். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஆறு இன்ச்சு வரும். பீடம் உங்களுக்கு நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். பீஸ் வேலைப்பாடு நல்லா தெளிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி பார்த்தீங்கன்னா சிவன் பட்டை இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா ஓம் இருக்கும். பீஸ் நல்லா நல்லா தெளிவாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு டூ டுவெண்ட்டி வரும், இரநூத்தி இருபது ரூபா வரும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு வரும். நல்லா ரவுண்டு பீடமாக இருக்கும், நல்லா பார்வையாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சா உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் வரும், முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு பீடம், நல்லா நகாசு வேலைப்பாடு போட்டு நல்லா ரவுண்டாக இருக்கும் பீடம். வேலைப்பாடு நல்லா தெளிவாக இருக்கும். பீஸ் நல்லா வெயிட்டாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் உங்களுக்கு சிக்ஸ் டுவெண்ட்டி வரும், அறநூற்றி இருபது ரூபா வரும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒம்பதரை இன்ச்சு வரும். நல்லா ஹைட்டாக இருக்கும். பீடம் எல்லாமே வேலைப்பாடு தெளிவாக இருக்கும். பீஸ் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சு உங்களுக்கு சிக்ஸ் செவன்ட்டி வரும், அறநூற்றி எழுபது ரூபா வரும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு வரும். நல்லா தெளிவாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சு உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஓம் ஓம் ஸ்டாண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீடத்தோடய வந்துடும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சைஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரும், டூ டுவெண்ட்டி ஃபைவ் வரும். பெரிய சைஸ். இதனுடைய ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் வரும், முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும் இதனுடைய ப்ரைஸ். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஓம் ஓம்லேயே பார்த்தீங்கன்னா வாலாங்கிங் மாதிரி சின்ன சைஸாக வந்துருக்கும். நம்ம அதாவது வீட்டுக்கிட்ட என்ட்ரன்ஸ்க்கு எதுவும் மாட்டிக்கிறப்பல இருக்கும் ஆணி போட்டு. இதனுடைய ப்ரைஸ் தான் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ் வரும், இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரும். பார்க்குறது பார்த்தீங்கன்னா காப்பர் வேல். காப்பர் வேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு இன்ச்சு வரும். நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் தான் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் வரும். நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா காப்பர் வேல்லே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இன்ச்சு வரும். நல்லா பீடை எல்லாமே டிசைன் ஒர்க் நல்லா இருக்கும். முகாமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா கூர்மையாக இருக்கும் பீஸு. இதனுடைய ப்ரைஸ் வச்சீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும், தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா காப்பர் பீடத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ். இதனோட ஹைட் வச்சுன்னா ஒரு அடி வரும். நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா காப்பர் உங்களுக்கு. இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல் கீ செயின். இதனுடைய ப்ரைஸ் வச்சா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா வரும், ஒன் டுவெண்ட்டி வரும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கார்வேல். கார்வேலில் பார்த்தீங்கன்னா நிறைய சைஸ் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு சைஸ் மட்டும் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற சைஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ். இதனுடைய ப்ரைஸ் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா வரும். இதுக்கு ஊடு சைஸ் ஒரு மூணு சைஸ் இருக்குது.
இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.